ஆடுவாரா ஆடுவாராம் பாடுவாரா ஐயா பாடுவாரா ஐயா ஆடாளி ஆடாளி
ஆமா ஆமா.
அதாளி போடுவாரா
போடுவாரா.
ஏ ஆடுவாரா ஆடுவாராம் பாடுவாராம் ஏ பாடுவாராம் ஐயா ஆதாளி ஆதாளி ஏ ஏ ஆ
ஆமோ பாடுவாரா
சாமி வேலை நல்ல வேலை ஐயா, உனக்கு விளையாட நேரம் ஐயா.
ஐயாயே ஓ
ஐயா கல்லாண்ட பெருமாளுக்கு ஐயா சாமாதி சாமம் போல உனக்கு சதிய சாம வேலையில ஐயா ஆடி வரும் பெருமாளுக்கு உனக்கு காவி உடை அணைப்பா ஐயா துளசிமணி மார்பழகா ஐயா தூயோனே வாரும் ஐயா ஐயா வாரா ஐயா ஆடாளி போடுவாரா சாமி கொட்டு மேல முழக்கத்தோடு ஐயா குலவ போட்டு வாராரே.
ஏ
ஐயா ஆடி வரும் வேளையில உனக்கு பொன்னான பூநூலா சாமி பொன்பதித்த தாவடம்மா அந்த கரூர் மாவட்டத்தில் அந்த கஞ்ச கமச ராஜனைத்தான் ஐயா கலையறுக்க வந்தவரா ஏ பொல்லாத கல்லாண்டான் ஏ கல்லா ஆளு நிறம் பவள நிறம் அவர் நீல நிறம் நிலவு நிறம்
இரம்பவள நீரோ ஏற நிலவு நீரோ
அவர் சங்கு நல்ல நிறத்தோடு சங்கு சக்கர கையோன் தான் பிறந்தார்.
ஒடி நேரத்தோடி தாதான் வீரந்தாரே
அவர் மான நிறம் மகள நிறம்
ராமயில நீரோ
ஐயா மகள நீரம் மாயக்கனும் தான் பிறந்தாய்
நீரோ அந்த தான் வீரந்த இறந்த தான் வீரந்த
மாயவனும் தான் பிறந்தார்.
பாதி நீரம் மகிழ நீரம் மகிழ நீரம் ஆதி நீரம் தான் பிறந்த தான் பிறந்த ஏ ஆ
இப்படி ஏழு வண்ண நிறத்தோய் ஏச்சமாயவனும் பிறந்த போது அப்போ வாசுதேவனானவன்
தோடு போது பிறந்தால்
அவரோ பெற்றெடுத்த குழந்தையை
கையைத்தான்
வாரி மெல்ல தான் எடுத்து வாரி மெல்ல தான் எடுத்து பிள்ளைக்கு வாயிறைய முத்தமிட்டார்.
எடுத்து முத்தமிட்டாரே.
வாரி நல்ல தானெடுத்து பிள்ளைய வாரி நல்ல தானெடுத்து அழகா வலது கண்ணோ ஏ
அவரோ சேர்த்து மலர் தான் எடுத்து தானே எடு செவட்டோடு முத்தமிட்டார்.
எடுத்து எடுத்து விட்டார்.
என் பெருமானாகிய நவநீத நாராயணன் நந்த கோபாலன்
ஆமையா.
அவர் கரூர் மாவட்டத்திலே தேவகியால் திருவயற்றிலே வந்து அவதரித்த நேரத்தில் சாமம் நடுச்சாமம் நள்ளிரவு பன்னிரண்டு மணியளவில் என் நாராயணன் நவநீத கண்ணன் வந்து அவதாரம் செய்தார் அல்லவா?
நேரத்தில் ஆமா ஆமையா.
அவர் அவதரித்த நேரத்திலே கண்ணபிரான் பிறந்த நேரத்தில் ஆயர்பாடி பட்டணத்திலே நாட்டாமை நந்தகோனாருக்கும் அவர் மனைவி யசோதை திருவயற்றிலே பத்தாவது மாதத்திலே பார்வதாதேவியும் அச்சமயத்திலே பிறந்தாள்.
என்னையா? ஆமா ஆமா அவதரித்தாள்.
இரு பேர்களுமே குழந்தை பெற்ற மயக்க இரவு நேரம்.
ஆமையா.
அப்ப கண்ணனுடைய அருளாலே யாவருக்கும் தெரியாமல் வாசுதேவன் ஒரு பிரம்பு கூடையிலேயே கிருஷ்ண பெருமாத்மாவை எடுத்து வைத்து கண்ணபிரானை அதிலே வைத்து கொண்டு நல்ல பட்டு பீதாம்பரம் தொ விரித்து நல்ல துணிகளை பரட்டி அதன் மேலே புல்களை பிறக்கி போட்டு கண்ணபிரானை வைத்து கொண்டு நேர ஆயர்பாடி பட்டணத்துக்கே ஓட்டமும் ஒரு நடையுமா ஓடி வாரார் இந்த வாசுதேவன்.
ஆ ஆமையா எடுத்து வைத்து ஆமா ஆ ஆமா ஆமையா. ஆமா சரி வந்து கொண்டிருக்கின்றார். ஆமையா.
அப்ப எம்பெருமான் இறைவன் அருளாலே யாவருக்கும் தெரியாமல் வைத்து கொண்டு வரும்போது இந்த ஆயர்பாடி பக்கத்திலே வர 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 யமுனையாச்சா நதிக்கரை.
வருகின்ற போது ஆமா
அப்ப இந்த யமுனையாச்சா நதிக்கரையை கடந்தாத்தான் ஆயர்பாடி பட்டணத்துக்கு போகலாம்.
என்னய்யா அங்க போக முடியும்.
யமுனையாச்சா நதிக்கரையை கடக்க வேணும் என்று பார்த்தா ஆற்றிலே வெள்ளம் பெருக்கெடுத்து வருகிறது.
என்னய்யா வருகின்றது.
அப்ப மழை பொழிந்து வெள்ளம் பெருக்கெடுத்து வந்தது பாருங்க.
ஆமா
வரும்போது இந்த வாசுதேவனுக்கு நம்ம எப்படியடா இந்த நதியை கடந்து நம்ம பிள்ளைய கொண்டு போகலாம் அப்படின்னு அவர் அப்படி இப்படின்னு முழிக்காரு.
எப்படி போவது?
சரி பரவாயில்லை இறங்கி போவோம் அப்படின்னு யமுனை ஆத்தாங்கு ஆத்துக்குள்ள இறங்கும் போது கண்ணன் தன்னுடைய வலது காலை தூக்கி கூடையை விட்டு வெளியிலே போட்டார்.
போவோம் ஆ என்னய்யா ஆ எடுத்து போட்டார்.
அவர் வெளியில காலை தொங்க விட்டா கால் ரெண்டும் தண்ணியில நனையும்.
சரி ஆ நனைகின்றோம்.
அப்ப இந்த கண்ணனுடைய வலது கால் தண்ணியில பட்ட உடனே முன் வச்சு பின் பெருகியதாம் இந்த யமுனா நதிக்கரை.
ஆமா ஆமா முன்வத்தி பின் பெருகியது.
ஆமா, பின் முன் வச்சு பின்னால் பெருகின உடனே இரு பக்கமும் நீர் நின்று அப்படியே கண்ண பரமாத்மாவுக்கு வழி கொடுத்ததாம் அந்த யமுனா நதி.
ஆமா ஆமா ஆ ஆமா
யமுனா என்பது ஒரு பெண்ணு.
ஆ பெண்ணு.
அவள் நீராக ஓடிக்கொண்டிருந்தவளுக்கு அவளுக்கும் சாப விமோச்சனம் கொடுத்து கண்ணபிரானை கொண்டு வந்த ஆயர்பாடி பட்டணத்திலே
ஆம் ஆமையா கொடுத்து ஆமையா
நாட்டாமை நந்தகோனார் அரண்மனையிலே வந்து
ஆமையா.
யசோதையா திருவயற்றிலே பிறந்த பார்வதியை எடுத்துக்கொண்டு அவருக்கு பக்கத்திலே கண்ணபிரானை வைத்துவிட்டு
ஆ கொண்டு என்னையா ஆமா
இந்த வாசுதேவன் யாவருக்கும் தெரியாமல் பார்வதியை மறுபடியும் பெட்டியிலே வைத்து கொண்டு நேர அவர் புறப்பட்டு கரூரமா பட்டணத்துக்கு வந்தாரு.
தெரியாமல் கொண்டு ஆ வந்து சேர்ந்தார்.
இந்த தேவகிக்கு பக்கத்திலே பார்வதியை போட்டார்.
ஆஹா,
பார்வதியை போட்ட உடனே இப்படியே கொஞ்சம் நேரமாச்சு.
என்ன சரிதான்
இருபேர்களும் குழந்தை வச்ச மயக்கம் தெரிந்து எம்பெருமானுடைய அருளாலே அவரவர் குழந்தையை பார்த்தார்கள்.
பார்க்கின்றார்கள்.
அவரவர்கள் குழந்தையை பார்க்கும்போது யசோதை நினைக்கா கண்ணன் தான் நமக்கு பிறந்திருக்காருன்னு.
என்னையா அப்படி என்று நினைக்காள்.
தேவகிக்கு நினை தேவகிக்கு பிறந்திருக்கிறது கண்ணபுரான்.
என்ன ஆ ஆமையா,
ஆனா யசோதை நமக்குத்தான் கண்ணன் பிறந்திருக்காருன்னு அவ நினைக்கா.
ஆமா, நமக்கு மயக்கம் இருந்துச்சு, அதனால வந்து குழந்தைய பார்க்கல. குழந்தை என்ன குழந்தைன்னு இப்பதான் முழிச்சு பார்க்கா.
ஆமா, அப்ப இந்த தேவகி பார்வதி தான் நமக்கு பிறந்திருக்கான்னு நினைக்க, ஆக மொத்தத்துல வாசுதேவனுக்கு தான் தெரியும் பார்த்துக்கோ.
சரி ஆ நினைக்க. ஆமையா, அவருக்கு தான் தெரியும்.
ஆமா, அப்ப குழந்தை வச்ச மயக்கம் தெளிந்த உடனே அவரவர் குழந்தையை கையிலே எடுத்து அவரை வாரி எடுப்பாரா எடுப்பா வாரி எடுப்பாரா வாய் நிறைய முத்தமிட்டா சேர்த்து எடுப்பாரா செவிட்டோடு முத்தமிட்டா
சரி ஆமையா எடுப்பாள எடுப்பாள முத்தோ விட்டாள் எடுப்பாள முத்தோ விட்டாள் எடுப்பாள
அள்ளி எடுப்பாரா அள்ளி எடுப்பாரா அரவணைத்து முத்தமிட்டாமே பிள்ளைய அரவணைத்து முத்தமிட்டா.
ஆள முத்தோ விட்டாள் முத்தமிட்டா முத்தமிட்டா
அள்ளி எடுப்பாளா எடுப்பாளா எடுப்பா பிள்ளைய அரவணைத்து முத்தமிட்டா பிள்ளைய அரவணைத்து முத்தமிட்டா. ஏ ஏ
அவர் அள்ளி மெல்லதான் எடுத்து பிள்ளைய அரவணைத்து முத்தமிட்டு அவர் அரண்மனைக்கு கொண்டு வந்து அந்த நாராயணன் கோபாலனை சீரோடும் சிறப்போன் அவளை செல்வமா வளர்ப்பா.
நடித்து வீட்டாள் வந்து லனை ஓடு வாழ
என் பெருமானாகிய நவநீத கண்ணனை
அமைய
வாரி எடுத்தார்கள், வாய் நிறைய முத்தமிட்டார்கள், சேர்த்து எடுத்தார்கள், செவிட்டோடு முத்தமிட்டு அள்ளி அரவணைத்த அவளோடு முத்தமிட்டு அரண்மனை அரண்மனையிலே நாட்டாமை நந்தகோனான் நவநீத கண்ணனை கண்டு ஆயர்பாடி பட்டணமே நாட்டாமை வீட்டில் தான் நிற்காங்க.
ஆமா முத்தமிட்டு ஆமா கண்டு
ஒரே கூட்டம், ஏகப்பட்ட கூட்டம்.
ஆமா கூ
கூட்டம்னா கூட்டம், கண்ணனை பார்க்கறதுக்கு அம்பிட்டு கூட்டம் பார்த்துக்கோ.
அடையப்ப குழந்தைய பார்க்க அவ்வளோ கூட்டம்.
ஏன்னா கண்ணை வந்து அப்படி ஒரு அழகா பிறந்தாராமியா.
ஆமாம், உண்மைதானே.
ஒரு நிறம் ரெண்டு நிறம் இல்லை, ஏழு வண்ண நிறத்தோடு ஈண்டெடுத்தார் ஒரு பாலகனை.
சரி, அழகான பாலகனை.
அப்ப ஏழு வண்ணத்தோடு
அம்மா
அப்ப ஏழு வண்ணத்தோடு ஒரு பாலகனை ஈண்டெடுக்கவும் அங்க ஆயர்பாடி பட்டணமே அதிசயமா ஒரு குழந்தை பிறந்திருக்கு.
அம்மா ஆமாம், பிறந்திருக்கு அப்படின்னு எல்லா மக்களும் கூட்டம்னா கூட்டம், ஏகப்பட்ட கூட்டம் குழந்தைய பெற பார்க்கறதுக்கு
ஆ சரி.
ஆமா
அப்ப இப்படி ஆயர்பாடி பட்டணத்திலே அழகோடு குழந்தை பிறந்திருக்கதை கண்டு
கண்டு
ஆமா
வாரி எடுத்து வாயிறைய முத்தமிட்டார், சேர்த்து எடுத்தார் சிவிட்டோட முத்தமிட்டு குழந்தை பெற்றதை கொண்டாட வேணுமே என்று
ஆ முத்தமிட்டு ஆ வேண்டுமென்று
அப்படியாகவே இருக்கக்கூடிய அழகான நேரத்தில் இங்க கரூரம்மா பட்டணத்திலே
ஆ நேரத்தில் அம்மா
ஆமா
அம்மா
தேவையை திருவயத்திலே பார்வதி தான் பிறந்திருக்கான்னு சொல்லி இந்த கம்சராஜன் அவளையும் விட்டு வைக்கல.
சரி. என்ன இதான்
கிழவி இருக்கா பாரு, கிழவி பொல்லாதவா கிழவி கிழவி.
அவன் கிழவி என்னஞ்சான்? ஆ வாயாடி கிழவி வாயாடி.
ஆமா, கிழவி சும்மா இருக்க முடியாம, ஏ கமசா, எட்டாவது ஆம்பளை பிள்ளை பிறக்கும்னு பயந்துகிட்டு இருந்த பொட்டை பிள்ளை பிறந்திருக்கு.
ஆமா, வாய் சும்மா அடாது. ஆமா என்ன? ஆமா, ஒட்ட பிள்ளை தாண்டா பிறந்திருக்கு.
ஏ கிழவி, என்ன பிள்ளையா இருந்தா என்ன, பிள்ளைய கொண்டா அப்படின்னா உடனே பார்வதியை கையில எடுத்து கிழவி தாய் கிழவி கமிசன் கையில கொடுத்தார்.
என்ன அதை பத்தி ஒன்றும் இல்லை. ஆஹா, கொண்டா கொண்டா. ஆமா ஆ ஆமையா.
கமிசன் பிள்ளைய வாங்கினா,
ஆமா
சரி பொட்டை பிள்ளை தானே பிறந்திருக்கு அப்படின்னு நினைச்சு விட்டானா, அதை நினைச்சு விடலை.
ஆமையா. என்ன செஞ்சான்? ஆஹா,
பொட்டை பிள்ளையா இருந்தாலும் இது இருந்து என்ன செய்ய போகுதே ஆ அப்படின்னு பிள்ளைய தூக்குனா நேராக ஆகாயத்தில் பட்டக்குன்னு வீசி எறிஞ்சான்.
அதுதானே அதுதானே தூக்குனா ஏ சண்டாள பாவி.
ஆகாயத்தில் வீசி எரிஞ்சு உரையிலிருந்து வாளை எடுத்து நீட்டிக்கிட்டு நிற்கான்.
ஆ ஏந்தி நின்றான்.
எதுக்கு?
எதுக்கு?
புள்ள வந்து அழுதுல விழட்டும்னு.
வாழ விழும்னு சொல்லி நிற்கான்.
அப்போ எந்த அளவுக்கு மனசுன்னு இருக்குன்னு பார்த்துக்கோ.
கல்லு நெஞ்சுக்காரன்.
நீசப்பாவி.
ஆமா, அடி வருவான்.
அப்போ இந்த பாவி வாளை எடுத்து நீட்டி கொண்டிருக்க பார்வதி பிறந்தானா கொல்ல முடியுமாயா?
ஆ இருக்கும்போது முடியுமா?
ஆ?
சத்திலாவா?
சக்தியை கொல்வது சாதாரண காரியமா?
லேசுப்பட்ட காரியம் இல்லை.
சக்தியை வதை முடிக்க முடியாதல்லவா?
ஆமையா.
உடனே ஆதிபராசக்தி அம்பிகை அங்கையர்கண்ணி அகிலாண்ட கோடி பிரமாண்ட நாயகி அந்த பார்வதா தேவியாகப்பட்டவள் அவள் என்ன செய்தாள் தெரியுமா?
ஆமா ஆமையா. ஆமா. என்னய்யா?
ஆகாயத்துல வீசின உடனே கம்சராஜனுடைய மார்பில ஓங்கி ஒரு எத்து எத்தனா.
ஆமா. ஆகா, பதினெட்டு கரங்களோடு பதினெட்டு ஆயுதங்களோடு சக்தியோடு
அம்மா ஆ
பார்வதிதேவி எவ்விதமாகவே வருகிறார் தெரியுமா? பத்திரம்
அப்படித்தான். ஆமா, பிறகு அதான் சரி.
ஆகாய மார்க்கமாக
மாக
மார்க்கமாக
ஆதிபரா சக்தி அவள்
சக்தி
சக்தி அவள்
ஆயிரட்டு கரங்களோடு
ஐயா
கரங்களோடு
ஐயா கரங்களோடு அம்மா பத்திர காளியாக வாராள
கரங்களோடு கரங்களோடு இரட்டு கரங்களோடு
ஐயா கரங்களோடு
கரங்களோடு
பத்திரகாளி வாராளே. ஏ
அவ இரட்டு கரங்களோடு அவ
கல்லோடிய
கரங்களோடு
பத்திர காளியாக வடிவம் கொண்டாள்.
கொண்டியாள்
வடிவம் கொண்டா
பார்வதியா தேவி அவள் எம்மா வீர பல்லாந்தாய விரிசடையா
தேவி அவள்
ஏ
சடையா
வீர பல்லா விரிசடையா
விரிசடையா
சடையா
சடை ஏய் விரித்தாடும்
விரிசடையா
தலைமுடிய
தலைமுடியா
வீரபல்ல விரிசடையா
ஆமா விரிசடையா
ஏவிரி சடையா
விரித்தாடும் தர முடியாயே. ஏ
அவ கோரவாயா கோர பல்லா
ஓரப்பல்லா
அவ கோர முக நல்ல கண்ணழகா
கோரப்பல்லா
கண்ணழகா
அவள் அப்பு நல்ல
கண்ணழகா
சடையழகிய
சடையழகி அப்பு சடையழகி
சடையழகி சடையழகி
சடையழகிய
அவள் ஆங்கார ரூபக்காரி
ரூபக்காரிய
அப்பு நல்ல சடையழகி
போட்
சடையழகிய
ஆங்கார ரூபக்காரி. ஏ
தாயை எறிந்த முகமா செவந்த கண்ணா
சிவந்த கண்ணா
சிவந்த கண்ணா
ஏன் பத்திர காளி
காளிய
பத்திரகாளி
ஏழு பாகோ தலைமுடியா.
தலைமுடியா
எரிந்த முகம் சிவந்த கண்ணா ஏழு பாவம் தர முடியாயே.
சிவந்த கண்ணா.
ஏ
ஆகாயம் பூமிக்குமாய் அங்கார வடிவம் கொண்டு பார்வதியாக இருந்தவன் இரட்டு கரங்கள் பத்திரகாளியாக வடிவம் எடுத்து கமசராசனுடைய மார்பிலே ஓங்கி ஒரு எத்து எத்துனா.
ஆமையா எடுத்து மிதித்தாள்.
ஏ கமசா, என்னை கொல்லணும் நான் நினைக்க,
ஏய், உன்னை கொல்லணும்னா நிமிஷமா கொன்றுவேன்.
ஆ உன்னை வதை முடிக்கத்தான் எங்க அண்ணன் பிறந்திருக்கார்
ஆனா என் அண்ணனுக்கு வேலை இல்லாம போயிரும்னு உன்னை உயிர் தப்பிக்க வச்சேன் கொஞ்ச நாள்.
பிறகு அப்படின்னு
ஆமா ஆ ஆ ஆமா
ஆகையினால உன்னுடைய உன்னுடைய அதாவது கம்சனுடைய கரூர் மா பட்டணத்தில் என்னுடைய கண்ணனாகிய ஹரிராமர் வந்து அதே உன்னுடைய பத்திரகாளி அம்மனுடைய கோயில் அமைந்து கொண்டிருக்கின்றல்லவா, அந்த கோவிலிலே வந்து உன்னை சங்காரம் செய்வான்டா.
ஆ ஆமா ஆமா சரி ஆமா
உன்னை கொல்ல நான் நிமிஷமாக கொன்றுவேன், நீ பிழைச்சி போன்னு கொஞ்ச நாள் இருன்னு சொல்லியிருக்கேன்.
அடேப்பா.
அப்படி என்று பத்திர ஆமா
ஆமா, எங்க அண்ணன் கையினால தான் நீ சாகணும். அதனால
அப்படின்னு
பத்திரகாளியானவள் அப்படியே கம்ச நேரத்தில் சொல்லி ஆ பத்திரகாளியானவள் அவள் இருக்கக்கூடிய, அதாவது இருக்கக்கூடிய இடத்திலே போய் அமர்ந்து கொண்டாள்.
ஆ சொல்லி ஆமா. சரி. ம் அமர்ந்து கொண்டாள்.
ஆ அப்படி இருக்கின்ற போது அந்த கம்சராஜனும் என்ன செய்கிறான்?
ஆமா. மைக்கு
அப்படியே பத்திரகாளியாக வடிவம் எடுத்து கஞ்ச கம்சனுக்கு ஒரே அறை ஒன்று கொடுத்து, ஏய் கம்சா, மறுபடியும் நான் கன்னி அவதாரமா எடுத்ததுனால இச்சொரூபம் போதாது, நான் கன்னியாகுமரியிலே கன்னி பகவதி அமர்ந்திருப்பேன்டா அப்படின்னு சொல்லி பார்வதி அங்கிருந்து புறப்பட்டார்.
ஆ எடுத்து ஆமா ஏய் ஆமா ஆ இருக்கண்டா சரிதான்.
அப்படியாக இருக்கக்கூடிய நேரத்தில் ஆயர்பாடி பட்டணத்திலே கண்ணபிரானை எப்படி வளர்த்து வருகிறார்களேயானா
ஆ என்னய்யா என்னய்யா ஆமோ
ரைட்டு.
அந்த கண்ணபிரானுக்கு பெயர்நாமத்தை கொடுத்து சிறப்பாக வளர்க்க வேண்டுமென்று பதினாறாம் நாளையிலே கண்ணனுக்கு பெயர் நாமத்தை கொடுத்தார்கள்.
கொடுத்து ஆமையா. ஆமா.
எப்படி தெரியுமா?
எப்படி?
நாட்டாமை நந்த கோனாருக்கு மகனா பிறந்ததுனாலையும் கண்ணனுடைய அவதாரமாய் இருப்பதனாலையும் நந்த கோபாலன் நவநீத கிருஷ்ணன் என்றே பெயர் நாமத்தை கொடுத்தார்கள்.
ஆமா. ஆமையா. ஆ கொடுத்தார்கள்.
நந்த கோபாலன் நவநீத கிருஷ்ணன் என்று பெயர் நாமத்தை கொடுத்து
நவநீத கிருஷ்ணன் அதானே
நான் கொடுத்து
என் நாராயணன் நவநீத கண்ணன் பாண்டுரங்கன் பண்டரிநாதன் பச்சைமால் பரந்தாமன் ஹரிராமன் ஸ்ரீராமன் அந்த கண்ணபிரானை எவ்விதமாகவே வளர்த்து வருகிறார்கள்.
நவநீத கண்ணன் ஆமா. நான் எப்படி எப்படி
அவ ஒன்று நல்ல வயதான், ஒன்று நல்ல வயதான் கண்ணை ஊர்ந்து விளையாடுவான்.
ஆச்சி வயதாச்சி ஆடுவாராவோ
இரண்டு வயதான் இருந்து விளையாடுவான்.
ஆச்சி ஆடுவாராவோ
மூணு வயதாச்சு, மூணு நல்ல வயதாய் கண்ணை முடியிறக்கி காது குத்தி
ஆச்சி வயதாச்சி குத்தி மூணு வயதாச்சு கண்ணனுக்கு முடியிறக்கி காது குத்தி ஏ
அவன் நாலு நல்ல வயதாச்சு நடந்து விளையாடுவான்.
ஆச்சி அடுவாரா
ஐந்து நல்ல வயதாய் அறிவுகளை படித்துவான்.
ஆச்சி வாராவோ
அச்சுதந்தா என்பேரும் ஹரிராமன் கோபாலன் என்பெருமாள் நாராயணன்.
ரூமாவோ வால ஆயுண
ஐந்து வயதில
இரவோ
ஐந்து வயதில அவர் அறிவுகளை படித்து வாரா.
நதியிலேயே ஆராயே ஐந்து வயதில அவரோ அறிவு கலை படித்து வாராயே.
ஏ
நாராயணன் நவநீத கண்ணன் வந்து அவதாரம் செய்தார் என்று ஆனந்த சந்தோஷப்பட்டு செல்ல மகன் பிறந்தான் என்று சீனி பழங்களை செலவு செய்தார்கள்.
என்று என்று ஆமா செலவு செய்தார்கள்,
தங்க மகன் பிறந்தான் என்று தான தருமத்தை வழங்கினார்கள்.
அள்ளி வழங்கினார்கள்.
அவர் சிறப்பு மகன் பிறந்தான் என்று சீனி பழங்கள் எல்லாம் செலவு செய்து அருமை மகன் பிறந்தான் என்று அள்ளி பணங்களை செலவு செய்தார் அல்லவா?
செலவு செய்து ஆமா.
அடே அப்பா, ஒவ்வொரு நாளும் கூட்டமும் ஆட்டமும் கண்ணனை பார்க்கணும்னு தான் வராங்க.
அடே அப்பா, வாராங்களோ போவாங்களோ,
யசோதைக்கு இப்படி ஒரு மகனா?
பேர்பட்ட பிள்ளை பிறந்திருக்குன்னு.
சாமி லேட்டா கொடுத்தாலும் லேட்டஸ்டா கொடுத்துருக்காருடி.
ஆ ஆ சூப்பராக கொடுத்துருக்காரு.
இருந்தாலும் இருந்த இருந்தாலும் ரொம்ப நாள் குழந்தை இல்லாம இருந்தா,
பிறகு
ஆ இருந்தா
ஆமா,
குழந்தை இல்லாம இருந்தாலும் பிறந்திருக்கிறது அவன் லேட்டா இருந்தாலும் ரொம்ப அழகேஸ்வரனா கொடுத்துருக்காரு.
ஆமா இருந்தாலும் ஆ பிறந்திருக்கார்.
அது அதை எங்க
நாராயணனே வந்து பிறந்திருக்கிறாரே, அவளுக்கு கொடுத்த வைத்த பாக்கியம் அல்லவா அப்படின்னு கண்ணனை கண்டு, இதை மாதிரி நமக்கு குழந்தை இருக்காதா, இதை மாதிரி நமக்கு ஒரு புள்ள பிறக்காதா, இந்த அழகோடு இருக்காதா அப்படின்னு வாரவங்க போறவங்களுக்கெல்லாம் மனசுக்குள்ள ஒரே ஆசை.
அதேதான் அதேதான். ஆமா, அதான் இருக்காதா பிறக்காதா? ஆமையா. ஆமா, எனக்கும் குழந்தை பிறந்திருக்கான், உச்சி குடும்பி வச்சிருக்கான்.
ஆ அப்படியா?
ஆமா, இன்னொருத்தி சொன்னா எனக்கும் குழந்தை பிறந்திருக்கான்,
உச்சி குடும்பி வச்சிருக்கானா?
ஆ எப்படி நம்மளை போல தான் நம்ம பிள்ளை இருக்கும்.
அவன் எப்படி இருக்கான்? கரேர்னு இருக்கான். அது மாதிரி ஒரு ஒருத்தரும் ஒரு ஒரு குழந்தைகளை குறை சொல்லி என் பெருமாள் மாதிரி அழகோடு பிறந்தா பிறக்கணும், நம்மளும் புள்ள வச்சிருக்கோமே அப்படின்னு சொல்லி ஒருத்தருக்கு ஒருத்தர் புலம்பிக்கிட்டு இருக்காளுங்க.
ஆ குறை சொல்லி பிறக்கணும். அதானே அவங்களா மனசில் வேதனைப்பட்டு போகிறாங்க.
ஆமையா,
ம்
ஆயர்பாடி பட்டணத்தில் கண்ணனை போல் ஒரு குழந்தை அவரை தவிர வேறு யாரும் இல்லையா?
எங்கேயும் கிடையாது.
ஆமா, ஆயர்பாடி பட்டணத்தினுடைய அதிசயம், கோபியர்களுக்குடைய ஒரு பொக்கிஷம் அப்படின்னு சொல்லக்கூடிய அளவுக்கு மாயவன் மதுசூதனன் அந்த கோபாலன் நவநீத கிருஷ்ணனாகப்பட்டவர் ஐந்து வயதிலே அறிவு பாடங்களை படித்து வருகிறார்.
ஆமா ஆமா. ஆ ஆமையா. ஆமா ஆமையா. என்னய்யா வருகின்றார்,
ஆறு வயதாச்சு அரிச்சுவடி படிக்கிறார்.
படிக்கின்றார்.
ஆனா கண்ணபுரம் இத்தனை வயசுக்கு உள்ளேயும் அவர் செய்யாத சேட்டையே கிடையாது.
என்ன ஏ அப்ப சேட்டனா சேட்டை
செய்யாத சேட்டை கிடையாதுன்னா அடே அப்பா, அவர் செய்த சேட்டையை பார்த்தியோ?
என்ன?
அடேப்பா.
அவருக்கு ஒரு விளையா அது அது ஒரு விளையாட்டு மாதிரி.
ஆமா,
ஆமா, அவருடைய லீலையில அது ஒரு லீலையாக பண்ண வேண்டும் என்று பண்ணுகிறார். அது சேட்டன்னு சொல்ல முடியாது, பெரிய விளையாட்டுன்னு சொல்ல முடியாது.
ஆமாம். ஆ முடியாது.
அந்த கண்ணபிரான் என்ன செய்வாராம் தெரியுமா?
என்னய்யா?
கோபியர்கள் வீட்டில் போய் வெண்ணெய், தயிர், நெய், மோர், இப்படி பால் விதத்தில் என்னென்ன இருக்கோ அத்தனையுமே போய் களவாடி திங்கிறது தான் அவருக்கு ஒரு வேலை.
ஆ சரி. ஆ நெய், மோரு, ஆமையா, அதே வேலை.
அப்போ இந்த கண்ணபுரானாகப்பட்டவர் பிறந்திருக்கக்கூடிய நாளையிலே பார்வதி கண்ணை ஆயர்பாடி பட்டணத்தில் இருக்காருன்னு சொல்லிட்டு போனால கம்சனுக்கு ஒரே அதே ஞாபகம்.
என்ன என்னய்யா? ஆமா, அதே சிந்தனையில் இருக்கான்.
அப்பேற்பட்ட பிள்ளையை நம்ம சும்மா விடக்கூடாத, இந்த பயிரை முளையிலே கிள்ளி எறியணும் அப்படின்னு கம்சராஜா அன்னைக்குத்தான் கூப்பிட்டான் தங்கச்சி பூதகிய.
கூடாத, எரிய வேண்டும் ஆ அடே அப்பா.
குமரி மடத்துக்கு போனான்.
ஆஹா.
தங்கையே பூதகி, இன்னைக்குத்தான் உன் உபகாரம் எனக்கு வேணும் பார்த்துக்கோ.
ஆ என்னண்ணா என்ன போகுவார் அண்ணா?
ஆயர்பாடி பட்டணத்திலே என்னை வதை முடிக்க நாட்டாமை நந்த கோனாருக்கு கண்ணன் என்று ஒரு பாலகன் பிறந்திருக்கிறான்.
ஆமையா, பிறந்திருக்கின்றான்.
அவரை போய் நீ வதை முடிக்கணும்.
எப்படியாவது நீ வர முடிக்கணும் தங்கச்சி.
அண்ணா, நான் எப்படி கண்ணபிரானை வதை முடிக்க முடியும்?
ஆ உன்னால் முடியும் அம்மா.
உன்னால் முடியும், நீந்தான் போகணும் பூதகி, சென்று வார்னார்.
சரிதானே?
அண்ணா, உனக்காக நான் சென்று வருகிறேன்.
ஆ வருகின்றேன்.
போகலைன்னா உன் தலையை இருப்பேன்னா.
ஆமா சரிதானே?
சண்டாளப்பாவி, உன் கையால் மாண்டு போவதை காட்டிலும் மாயவன் கண்ணால் மாண்டு போவதை எனக்கு மோசமாக இருக்கும்.
இருக்கும் என்று.
அடுத்த பிறவியிலாவது நான் ஒரு நல்ல பிறவி எடுப்பேன், நான் போயிட்டு வாரேன் அப்படின்னு பூதகியாகப்பட்டவள் கண்ணபிரானை வதை முடிப்பதற்கு எவ்விதமாகவே வருகிறாளேயானால், பூதகியா பெண்கோடியா பெண்கோடி பூதகி பெண்கோடியாய்
ஆமையா, வாரையா. சரி. ஆமையா, எப்படி வருகின்றாள்? ஆவெண் கோடியா பெண் கோடியாள்
கண்ணனை வதை முடிக்க
வதை முடிக்க
குழந்தை பெற்ற பெண்ணை போல
பெண்ணை போல
கோமகளாய் வடிவம் கொண்டு சாதாரண பெண்ணை போல
வடிவம் கொண்டு பெண்ணை போல
சங்கடத்தில் இருப்பதை போல் அந்த பூதகி வடிவ.
இருப்பதை போல்.